வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பெண்கள் மத்தியில் காணப்படும் இரத்த சோகைக்கு தீர்வு. இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்களுக்கு தாக்கம். உள்நாட்டு பால்மாவின் விலையும் அதிகரிக்குமா? கனடாவில் நேருக்கு நேர் மோதிய இரு விமானங்கள், இருவர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். யுவதிகள் மற்றும் பெண்கள் மத்தியில் காணப்படும் இரத்த சோகை ஒரு கடினமான பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு இலகுவில் தீர்வு காண முடியும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். போசாக்கு மிக்க தெற்காசியா எனும் தலைப்பில் கொழும்பில் நடைபெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர், இரத்த சோகையால் பெண்கள் பாதிக்கப்படாத தெற்காசியாவை உருவாக்குவது தமது இலக்கு என தெரிவித்துள்ளார். அத்துடன் சகல சிறுமிகளுக்கும் போசாக்கு மிக்க உணவு, சுகாதார கல்வி மற்றும் தரமான பராமரிப்பு ஆகியவற்றை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அத்தோடு பெண்களுக்கு அவர்களின் முழு திறனையும் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் மனிதநேயம் மிக்க சுற்றாடலை உருவாக்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கை மீது அமெரிக்கா விதித்துள்ள வரி பிராந்திய ஏற்றுமதியாளர்களுடன் ஒப்பிடும் போது உள்ளூர் கடல் உணவு ஏற்றுமதியாளர்களுக்கு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமது கடல் உணவுகளில் சுமார் இருபத்தி ஐந்து வீதத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்வதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் வியட்நாம் மற்றும் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு அமெரிக்கா குறைந்த வீதத்திலான வரியை அறிவித்துள்ளதால் அது இலங்கையின் கடல் உணவு ஏற்றுமதியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அதன்படி பிராந்திய ஏற்றுமதியாளர்களுடன் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு இலங்கைக்கான வரியை மேலும் குறைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னர் அரசாங்கம் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் இலங்கை கடல் உணவு ஏற்றுமதியாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால்மாவின் விலையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மெல்கோ நிறுவனத்தின் தலைவர் கேமஜீவ கோட்டாபாய தெரிவித்துள்ளார். எதிர்கால சந்தை நடவடிக்கைகளை கண்காணிப்பதன் பின்னரே மேலதிக நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். உலக சந்தையில் பால்மாவின் விலை எட்டு வீதத்தினால் அதிகரித்துள்ளதனால் இறக்குமதி செய்யப்படும் நானூறு கிராம் பால்மா பொதியொன்றின் விலை நூறு ரூபாயினால் அதிகரிப்பதற்கு நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
அதற்கமைய இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பால்மாவின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மாதம் முதல் புதிய விலை திருத்தத்திற்கு அமைய சந்தைக்கு பால்மா விடுவிக்கப்படும். எவ்வாறாயினும் உலக சந்தையில் பால்மாவின் விலை குறைவடையும் பட்சத்தில் உள்நாட்டு சந்தையிலும் பால்மாவின் விலை குறைக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவில் விமான பயிற்சியின் போது இரு விமானங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மனிடோபா ஸ்டெயின்பாக் பகுதியில் விமானம் ஓட்டும் பயிற்சி மையம் ஒன்றில் குறித்த இருவரும் தனித்தனியாக விமானத்தை இயக்கும் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது வின்னிபெக்கில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கு விமானத்தை தரையிறக்க முயன்ற வேளை நானூறு மீட்டர் உயரத்தில் இருவரின் விமானங்களும் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்துக்குள்ளான விமானங்கள் தீப்பிடித்ததில் சம்பவ இடத்திலேயே இருவரும் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் கனடா போக்குவரத்து பாதுகாப்பு சபை விசாரணைகளை நடத்தி வருவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.